வேதாகமம் உண்மையானது. தந்தி டிவியில என்ன செய்தது? ஒரு செய்தி வந்தது. தந்தி டிவியில ஒரு செய்தி வரும்போது அந்த செய்தியில என்ன போடப்பட்டிருந்ததுன்னா, வேத வசனத்தினாலே ஒருவர் என்ன செய்தாரு, ஆசீர்வதிக்கப்பட்டார் என்கிற செய்தி என்ன செய்தது, வந்தது. அவர் bible, இந்த வேத வசனம் தான் என்னை மாற்றினது என்று அவ்வளவு அது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கிட்ட அந்த வீடியோவை நாம் பார்க்கிற போது என்ன செஞ்சிருக்கிறாங்க, பார்த்திருக்கிறாங்க. ஏன்னா வேத வசனம் தான் ஒரு மனிதனை என்ன செய்யக்கூடியது, மாற்றக்கூடியது. இந்த வேத வசனம் தான் மாற்றக்கூடிய. அவர் சகேயு போல அவர் சொன்னா, நான் திரும்ப என்ன செய்தேன், கொண்டு போய் கொடுத்தேன். வட்டி முதலும் அநியாயமாய் வாங்கினது, கடன் வாங்கினதை திரும்ப கொண்டு கொடுத்தேன். அவர் ஒரு வசனத்தை சொன்னா, துன்மார்க்கன் கடன் வாங்கி என்ன செய்யறானா, செலுத்தாமல் போகிறான். அந்த வசனம் அவருக்கு என்ன செய்ததான், பேசினது. அப்ப நம்ம துன்மார்க்கனா இருந்தாதானே கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருப்போம் என்று சொல்லி அந்த வசனம் அவருக்கு கிரியை செய்து அவர் யாரிடத்துலலாம் வாங்கினாரோ, யாருக்கிட்டலாம் கடன் வாங்கினாரோ அதை திரும்ப கொண்டு போய் பல நாட்களுக்கு பல மாசத்துக்கு முன்னாடி உள்ளதை திரும்ப கொண்டு போய் என்ன செய்தானா, கொடுத்தார் என்கிற செய்தியை பார்த்தோம். அப்ப இந்த வேத வசனம் அது எவ்வளவு உண்மையானது. அதனால இந்த வேத வசனம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனம் ஒரு நாளும் பொய்யாய் போகிறது இல்லை. இந்த வேத வசனம் மனிதனை மாற்றக்கூடியது. இந்த வேத வசனம் மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஏன்னா இன்றைக்கும் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகியும் இன்றைக்கும் இந்த வேத வசனத்தை ஒருவராலும் அழிக்கவும் இல்லை, அழிக்க முடியவும் இல்லை. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் வார்த்தைகளோ ஒரு நாளும் என்ன செய்யாது, ஒளிந்து போகாது. அப்போ நாம் பயப்பட வேண்டிய ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
மூதாட்டி ஒருவரின் முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசை திருடிய ஒருவர் மனம் திருந்தி இலங்கைக்கே சென்று அவரது மூன்று வாரிசுகளுக்கு தலா எழுபதாயிரம் ரூபாய் என இரண்டு லட்சத்து பத்தாயிரம் அளித்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
kovai ரத்தினபுரி பகுதிக்கு இலங்கையில் இருந்து குடிபெயர்ந்து வந்தவர் ranjith. இவர் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதினைந்து வயதில் இலங்கையில் இருந்தபோது மூதாட்டி ஒருவரின் இல்லத்தில் இருந்த முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசை திருடியுள்ளார். இதன் பிறகு இவரது குடும்பம் தமிழ்நாட்டிற்கு குடிபெயர்ந்து வரவே கேட்டரிங் உட்பட பல தொழில்களை இவர் செய்து வருகிறார். இந்த சூழலில்தான் துன்மார்க்கன் கடன் செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி போய் கொடுக்கிறான் என்ற bible வசனத்தை கேட்டு தனக்குள் மனமாற்றம் ஏற்பட்டதாகவும், இதனாலேயே பழக்கடை முதல் கனரா வங்கி வரை இருந்த ஒட்டுமொத்தமான கடன்களையும் அடைத்த பிறகு மூதாட்டியின் முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் பணம் பற்றி ஞாபகம் வந்ததாகவும் கூறுகிறார் இலங்கை தமிழரான ranjith.
பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி போய் கொடுக்குறான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை பார்த்தோன்னா நம்ம எங்கெங்கே கடன் இருக்கோ கொடுக்கணும்னு சின்ன சின்ன கடன் நிறைய இடத்துல இருந்துச்சு. கனரா பேங்கில் வாங்கியிருந்தேன், அது ரொம்ப வருஷம் கொடுக்காம இருந்தேன். அப்புறம் ஒரு பெட்டி கடையில் வாங்கி சாப்பிட்ருந்தேன், பழங்கள்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தேன், அது கொடுக்கல. பாண்டிச்சேரியில் துணி எடுத்திருந்தேன், அது கொடுக்கல. இப்படி ஒருத்தர்கிட்ட ரெண்டு லுங்கி வாங்கிட்டு இருந்தேன், அது கொடுக்கல.
இதற்காக மூதாட்டியை தேடி இலங்கைக்கு வந்து பார்த்தபோது அவர் இறந்துவிட்டதாக அறிந்து அவரது குடும்பத்தினர் யார் என விசாரித்து அவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை திருப்பி தலா எழுபதாயிரமாக அளித்துவிட்டதாக மகிழ்ச்சியுடன் கூறுகிறார் ranjith.
அவங்களுக்கு கொண்டு கொடுத்துடலான்னு பார்த்தா பாட்டி இல்லை. அப்புறம் பாட்டி வீட்டில் யார் இருக்காங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு மூணு பசங்க ஒரு பொண்ணுன்னாங்க. மூணு பசங்க அங்கே இருக்காங்க. மூணு பசங்களுக்கு வந்து ஆளுக்கு எழுபதாயிரம், அது போக எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸு எடுத்துக்கொண்டு அங்கே கொடுத்துட்டு ஒரு பொண்ணு இங்கே வந்துட்டு அவங்கள இறந்துட்டாங்க, ஹஸ்பண்டை இறந்துட்டாங்க. அவங்களுக்கு மூணு பொண்ணு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க பசங்க மூணு பேர்த்தையும் பார்த்தா அவங்களுக்கு தீபாவளிக்கு கொடுத்தோம்னா தீபாவளிக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குமேனு தீபாவளிக்கு கொண்டு அவங்களுக்கு அனுப்பி விட்டு அவங்களுக்கும் கொடுத்து.
இலங்கை தமிழரான ranjith கோவையில் கேட்டரிங் சர்வீஸ் மற்றும் இரண்டு ஹோட்டல்களுக்கு உரிமையாளராக உள்ளார். சமீபத்தில் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி உள்ளிட்டவைகளை கருத்தில் கொண்டு அந்த பாட்டியிடம் திருடிய பணத்தை திருப்பித் தரப் போயிருந்த ரஞ்சித்தின் மனம் யாருக்கும் வராத ஒன்று. மனம் திருந்திய இவரது செயல் மூன்று குடும்பத்தினரிடம் மட்டுமின்றி பலருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.